அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கின்ற தை மாதத்திலிருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்னென்ன வழிகள்லாம் பிறந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த சிம்ம ராசியில் 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து குவிய போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது எந்த மாதிரியான அனுபவங்கள், நல்ல பலன்களை தரக்கூடியதா அப்படிங்கிறதெல்லாம் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கிட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த தை மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துல சூரியன் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரப்படி 6ஆம் இடம் அப்படிங்கிறது அசூப கிரகங்கள். அப்படி அசூப கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குற மாதிரி தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதனாக இருந்தாலும் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது புருஷர்களுக்கு 10ஆம் இடமாக இருப்பதாலும் கால புருஷர்களுக்கு 4ஆம் இடத்தை பார்த்தாலும் 4, 10க்குரிய இடம் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் எதிரிகளை வெல்ற அளவுக்கு நல்ல ஒரு திறமை பெற்ற மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடன் பிரச்சனை எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒப்பந்தங்கள்லாம் போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒப்பந்தங்கள் போடுங்க. அது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தேடித்தரும். இதுவரை இருந்ததை விட அதிகமாக தைரியத்தோடு போராடுவீங்க. இது நாள் வரையிலும் ஒரு சில இடத்துல கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் கூட இந்த டைமு போராடியே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பல போராட்டங்களுக்கு அப்புறம் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையிலையும் நீங்கள் இந்த இனி வருகின்ற காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக விளையாண்டு பல சாதனைகளை செய்ய இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு துரதிர்ஷ்டமான அசுரர்களின் அசுரர்களை அழிப்பதற்குண்டான சக்தியே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா அசுரர்கிட்ட பணிந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் பல ஆற்றல் மிகுந்தவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் செயல்பட போகிறீங்க. பல பேரை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நிறைய கடன் வாங்கி அந்த கடனை எப்படி கட்டுறது அப்படின்னு ரொம்ப திண்டாடிட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு புதிய யுக்தியை இந்த டைம் பயன்படுத்துவீங்க. அது நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். ஆறாம் இடம் என்பது மனிதனுடைய உழைப்பு. கடினமான உழைப்புக்கு இந்த டைம் நல்ல ஒரு பலனை அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் வரையிலும் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் கொஞ்சம் சோம்பலாகித்தனமாக இருந்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து அதை இப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி கூட அடிப்பீங்க. ஆனால் கரெக்டாக அது அமைஞ்சிரும். நல்லா டைமை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால 10ஆம் இடத்துல இருப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். நினைத்த காரியம் எல்லாமே கூடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா இதுனா வரைக்கும் எதிரிகளால் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகம் இனி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயே ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைமில் நடைபெறும். அரசாங்க ரீதியாகவோ அந்நியர்கள் மூலியமாகவோ அல்லது வீட்டில் இருக்கிற பெரியவங்கள் மூலியமாகவோ நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடத்துல கேது இருப்பதனால படிப்பில், தொழிலில், வேலையில் இதிலெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டாது எல்லாத்துலேயுமே முன்னுக்கு வருவீங்க. இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில் 7ஆம் இடத்துல சனி பார்ப்பதனால ஒரு சிலருக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தில் பொறுத்தவரையிலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் அமருதல் அப்படிங்கிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் சனீஸ்வரரை நோக்கி செல்ல செல்ல எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். 8ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால உச்சம் பலம் பெற்று இருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நினைத்ததை நடத்தி முடிப்பீங்க. அதை போராடியாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ ரொம்ப நாளாக கேட்டிருந்துருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பெயருக்கு நல்ல ஒரு புகழ் விருது கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு மாற்றம், அதாவது பதவி மாற்றமோ அல்லது இடம் மாற்றமோ ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது சூரியன் செவ்வாயை பார்ப்பதும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு, தொழில் சார்ந்து இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பண வரத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சின்ன சின்ன நற்பலன்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டுறாதீங்க, கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கேது பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலும் குரு கேதுவை பார்ப்பதனாலும் கோடி பாவங்கள் நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருளாதாரத்திலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபிவிருத்தி. இந்த டைமு தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்திலேயே நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். புதுவிதமான நுணுக்கங்களை இந்த டைமை பயன்படுத்துவீங்க. அது நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் ஆரோக்கியமும் ஆயுள் விருத்தியும் பண வரமும் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பல நன்மைகளை வாரி வழங்க இருக்கிற ஒரு அற்புதமான மாதமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் குறையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி விசாகம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று போய் அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து வழிபடுறதுனால நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரம் அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திர நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி உங்களால் முடிந்தால் வாரத்தில் ஒரு முறையாவது முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில போய் வழிபடுறது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. நீண்ட நாளாக அதை தீராத இருந்த கடன் பிரச்சனை, அதே மாதிரி ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அந்த கார்த்திகேயனோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க.
நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் உங்களை தேடி வர இருக்குது. இந்த தை மாதமும் உங்களுக்கு அருமையாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.